இந்த பாவின் கரத்தாலா? ஐயோ, நான் என்ன பாவத்தை செய்தேன் என்று தெரியவில்லையே.
அப்ப அனைத்து பெண்களுக்கும் கோவில்ல திருமணம் ஆகும், கல்யாண மண்டபத்துல திருமணம் ஆகும். ஆனா எனக்கு எங்க திருமணம் நடக்குது தெரியுமா? இடுகாடு என்ன சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே எனக்கு திருமணம்ப்பா. நான் இருந்து இறந்து போன திருமணத்தை கட்டிக்கிட்டு நான் உயிரோடு இருப்பனா செத்துருவனான்னு எனக்கு தெரியாதுப்பா. நான் போற இடத்துல வாழ்வனா கஷ்டம் தாங்க முடியாது, இந்த பாவி நான் என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வேனான்னு தெரியாது. கடைசியாக உங்களை விட்டு பிரியும் பொழுது எனக்கு தாய் விட்டு கோடியை மட்டும் கொடுத்துடுங்கப்பா. எனக்கு அண்ணனோ தம்பியோ இருந்தா எனக்கு தாய் விட்டு கொடியை எடுத்துக்கிட்டு என் தங்கச்சி தாலி அறுக்க போறா, என் அக்கா தாலி அறுக்க போறான்னு தாய் விட்டு கொடி எடுத்துக்கிட்டு ஓடி வருவாங்கப்பா. இந்த பாவி நான் தான் ஓரையா பிறந்த பாவி ஆயிடுச்சு. இந்த பாவி நான் தான் அண்ணன் தம்பியுடன் பிறக்காத பாவி ஆயிடுச்சு. இந்த பாவி அண்ணனோ தம்பியோ அக்காலோ தங்கச்சியோ யாரெல்லாம் ஓரையா பிறந்துட்டப்பா. அதனால உன்னுடைய கரத்தால எனக்கு தாய் விட்டு கோடியை போட்டு நம்மளுடைய உறவை முடித்து கொண்டு என்னை வழிகூட்டி அனுப்புங்கப்பா, என்னை வழிகூட்டி அனுப்புங்க.
என் எதிர்க்கும் என் நிலைமை வரக்கூடாதம்மா. இனிமேல் இந்த தகப்பன் முகத்துக்கு விழிக்க முடியுமோ? ஒரு பிணத்தை மணக்கும் பொழுது தந்தை தன் உயிரை துறப்பானோ என்ற காரணத்திற்காக நீ உயிரோடு இருக்கும் பொழுது, நானும் உயிரோடு இருக்கும் பொழுது உன் கரத்தால் கோடி துணி கொடு என்று கேட்கிறாயே அம்மா. யாருக்கு என்ன தீங்கு செய்தே, எதற்கிந்த சோதனை?
அழாதீங்கப்பா, நீங்க அழக்கூடாதுப்பா. பாவம் செய்தவன் நான் தான்ப்பா, நீங்க அழக்கூடாதுப்பா.
எவர் குடியை கெடுத்தேன், எதற்கிந்த வேதனை? நெஞ்சமும் இப்போ மாறாதா, நிம்மதி வாழ்வினி தோன்றாதா? நெஞ்சமும் இப்போ மாறாதா, நிம்மதி வாழ்வினி தோன்றாதா? கோட்டையில் வாழ்ந்து வந்தோம், கனவுகள் பலவும் கண்டோம், பஞ்சகரி சூழ்ச்சியினால் வாழ்க்கை இழந்து நின்றோம்.
நீங்க அழாதீங்கப்பா, நீங்க
கோட்டையில் வாழ்ந்து வந்தோம், கனவுகள் பலவும் கண்டோம், பஞ்சகையின் சூழ்ச்சியினால் வாழ்க்கை இழந்து நின்றோம். நெஞ்சம் இப்போ மாறுமோ, நிம்மதி வாழ்வினில் தோன்றுமோ?
நெஞ்சம் எப்போ மாறுமோ, நிம்மதி வாழ்வினில் தோன்றுமோ, எல்லா நாளும் துன்பம் தானா முடிவே கிடையாதா. நெஞ்சத்தை விட்டு துயர் நீங்காதம்மா, நிம்மதி கெட்டால் அலைக்கடல் துரும்பானேன், மனம் பட்ட மெழுகானேன்,
வேண்டாம்ப்பா, வேண்டாம்ப்பா, அழாதீங்கப்பா.
தனிமையில் நின்று நான் துடித்து பதறுகின்றேன். நெஞ்சம் இப்போ மாறாதா, நிம்மதி வாழ்வினில் தோன்றாதா, இப்போ மாறாதா, நிம்மதி வாழ்வினில் தோன்றாதா. வேடிக்கையானதிங்க விதி வகுத்த பாதை, வேதனை தீர்க்க இங்கே ஒருவரும் காணவில்லை. வேடிக்கையானதிங்க விதி வகுத்த பாதை, வேதனை தீர்க்க இங்கே ஒருவரும் காணவில்லை. காலமெல்லாம் கண்ணீரா போத்திடவே எண்ணீரா, காலமெல்லாம் கண்ணீரா போத்திடவே எண்ணீரா, எல்லா நாளும் துன்பம் தானா முடிவே கிடையாதா. அம்மா, இந்த பாவி மனதை கல்லாக்கி கொண்டு பெற்ற மகள் உயிரோடு இருக்கின்ற நேரத்தில் உனக்கு நான் கோடி துணி கொடுக்க போறேம்மா, வாங்கிட்டுமா.
அப்பா. திருமணத்தின் பொழுது ஒரு பெண்ணானவளுக்கு எத்தனையோ சீர்வரிசை கொடுக்கின்றார்கள். சொந்த பன்றும் உற்றார் உணவினர் ஒட்டு உறவு மாமன் அத்தை என்று. ஆனா பெண்களாக பிறந்த ஒருவனுக்கு கடைசியாக கொடுக்கக்கூடிய சீர் இந்த தாய் விட்டு கொடிதம்பா.
உண்மைதான், நம்ம எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் பெருமை நினைக்க மாட்டார்.
இந்த
ஒவ்வொரு பெண்ணுக்கும் தாய் விட்டு கோடிதானம்மா உயிராக மதிப்பாள்.
இந்த தாய் வீட்டு கொடியை போட்டு நம்மளுடைய உறவை முடிச்சிட்டியாப்பா. இதுக்கப்புறம் இந்த பாவி உங்களை அப்பா நினைக்க முடியாதா? இந்த பாவி என்னுடைய வாழ்க்கையை அழித்து விட்டது அப்பா. அப்பா அப்பா, நான் உங்களை விட்டு பிரியும் காலம் வந்துருச்சப்பா.
ஐயோ,
இதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்க முடியாதப்பா.
என்ன சொல்லாதம்மா.
நீங்க என்ன பத்மா நினைக்க முடியாதப்பா. நான் உங்களை அப்பா நினைக்க முடியாதப்பா. நான் போயிட்டு வரேன்ப்பா.
ஐயோ,
அனைத்து என்னுடைய தலை எழுத்தப்பா இது.
என் மக போறாளா? போயிட்டு மீண்டும் வரமாட்டியா?
அப்பா
இந்த படுபாவி ஒரு பிணத்துக்கு திருமணம் செய்து வைக்க போகிறானோ என்ற காரணத்திற்காக மீண்டும் வரமாட்டாயா?
வரமாட்டேன்ப்பா,
எந்த தந்தை மீது பாசம் இருக்காதா? இதோட முடிந்து விட்டதா நம் உறவு?
வரமாட்டேன்ப்பா.
ஐயோ, அப்படியெல்லாம் பேசாதம்மா.
அப்பா அப்பா, என்னுடைய தலையில் பிரம்மா அந்த பிரம்மன் எழுதி எழுத்தப்பா. நான் பிறக்கும் பொழுது என்னுடைய தலையில இப்படிதான் எழுதுறேன். அந்த பிரம்மா அன்னைக்கு எழுதிட்டானா? நான் போய் போய் ஒரு பணத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா எப்படிப்பா வாழ போறேன்? என்னுடைய தலையில் பிரம்மா அவன் எழுதினபடி.